நீ பெண் குலத்தின் தெய்வம் தானே தாயே வராகி, அப்பப்ப போவதெங்கே சொல்லு வராகி. நீ பெண் குலத்தின் தெய்வம் தானே தாயே வராகி, அப்பப்ப போவதெங்கே சொல்லு வராகி, சொல்லு வராகி, சொல்லு வராகி. கண்ணுக்கு துன்பம் என்றால் காக்கும் இமையுமே, உன் பெண்களுக்கு துன்பம் வர போனதெங்கே நீ. கண்ணுக்கு துன்பம் என்றால் காக்கும் இமையுமே, உன் பெண்களுக்கு துன்பம் வர போனதெங்கே நீ, போனதெங்கே நீ, போனதெங்கே நீ. எதுவும் நடந்து முடிந்த பின்னாலே நியாயம் வேண்டாமே, நடக்காமல் காப்பதுதான் உந்த நீதியே. எதுவும் நடந்து முடிந்த பின்னாலே நியாயம் வேண்டாமே, நடக்காமல் காப்பதுதான் உந்த நீதியே, உந்த நீதியே, உந்த நீதியே. இன்னும் எப்படித்தான் உன்னை வணங்க வேண்டும் வராகி, எத்தனை பாடல் பாட வேண்டும் சொல்லு வராகி. எப்படித்தான் உன்னை வணங்க வேண்டும் வராகி, இன்னும் எத்தனை பாடல் பாட வேண்டும் சொல்லு வராகி, சொல்லு வராகி, சொல்லு வராகி. அம்மம்மா அங்கே பாரு அங்கே பாரு நம்ம வராகி, வழி சொல்ல வராலம்மா செல்ல வராகி. அங்கே பாரு அங்கே பாரு நம்ம வராகி, வழி சொல்ல வராலம்மா செல்ல வராகி.